ஓம் சாந்தி. ஜானகி தாதையின் ஞான மொழிகள். புத்திசாலியாக இருப்பது என்றால் சூழ்நிலைகளை நன்கு புரிந்து கொண்டு அக்கறையுடனும் கருணையுடனும் நடந்து கொள்வது ஆகும். இப்ப உண்மையான புத்திசாலிங்க யாருன்னா சூழ்நிலைகளை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுச்சுவேஷன் இருக்கும். இப்ப நம்மளுக்கு கூட சில சுச்சுவேஷன்ல நல்லது நடக்குதுன்னா நம்ம வந்து சந்தோஷமா இருப்போம். அதே சமயத்துல நம்ம ஏதாவது ஒரு கவலையில ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ்ல இருக்கிறோம் அப்படின்னா அப்ப வந்து நம்மளுடைய பிஹேவியர்ல மாற்றம் வருது. அதே மாதிரி தானே மற்றவங்க கூட. இப்போ ஒரு சிலர் வந்து ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு வந்து ஒரு தந்தையும் 2 குழந்தைங்கள கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த 2 குழந்தைங்க ரொம்ப அமக்கலம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சும்மாவே ஒரு இடத்துல இல்லவே இல்லை. அப்ப எல்லாரும் சேர்ந்து அந்த குழந்தைங்கள திட்டிகிட்டே இருக்கிறாங்க. ஆனா அவர் அமைதியாவே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரையும் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்து அவர் சொல்றாரு, என்னோடைய ஒய்ஃப் வந்து வேற ஒரு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க, அங்க வந்து ஆக்சிடென்ட்ல அவங்க இறந்துட்டாங்க. அதை பார்க்கறதுக்காக நான் அந்த குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு அங்கே போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அப்படியே எல்லாருமே அமைதியாயிட்டாங்க. அப்புறம் அந்த குழந்தைங்ககிட்ட எல்லாரும் அப்படியே அக்கறையோட நடந்துக்கிறாங்க, அன்பா நடந்துக்கிறாங்க, கருணையெல்லாம் காட்டுறாங்க. ஏன்னா அந்த குழந்தைங்களோட சூழ்நிலை வந்து இப்போ அவங்களுக்கு புரியுது. இப்போவும் அதே சுட்டித்தனம் தான் அந்த குழந்தைங்க பண்ணிட்டு இருக்கு. ஆனாலும் வந்து மற்றவங்க அதை புரிஞ்சுக்கிறாங்க. அதனால அவங்களோட பிஹேவியர்ல மாற்றம் வந்திருக்கு. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான சூழ்நிலைகள் கிராஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கும் பொழுது நம்மளுடைய மனசுல வந்து அந்த அவங்க மற்றவங்களை மன்னிக்கக்கூடிய தன்மை வரும். அப்புறம் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற எண்ணம் வரும். அந்த உண்மையான கருணை, அன்பு, அக்கறை எல்லாமே வரும். ஏன்னா அவங்க சூழ்நிலை அப்படி இருக்கு. அப்ப அதே மாதிரி இந்த சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் நாம வந்து அன்பா அமைதியா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து மெடிடேஷன் கண்டிப்பா வந்து தேவைப்படுது. எந்த மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கஷ்டங்கள், கவலைகள் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யுது. ஆனா அந்த விஷயங்களை ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு சக்தி வேணும். அப்ப நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து மன வலிமை வந்து அதிகமாக இருக்குமோ அப்ப எத்தகைய சூழ்நிலை வந்தாலும் மனதை அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்க முடியும். நம்ம வந்து சுச்சுவேஷன்ல கூட நம்ம வந்து காரணம் சொல்ல முடியாத.
இப்போ வந்து ஒரே சுச்சுவேஷன் பல பேருக்கு வருது. சிலரை வந்து அதை வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறாங்க, சில பேர் வந்து மனசு உடஞ்சி போயிடுறாங்க, ஒரு சிலர் வந்து மற்றவங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக திகழ்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க. சுச்சுவேஷன் ஒன்று தான், அதை எடுத்துக்கிற விதம் வந்து அவங்கவுங்களுடைய மன வலிமையை பொறுத்து அமையுது. அதனால நம்ம வந்து எந்த மாதிரியான சூழ்நிலை வந்தாலும் உண்மையான புத்திசாலிங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சூழ்நிலையை நம்ம காரணம் சொல்லாம அந்த எந்த மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் என்னுடைய மன வலிமையை நான் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸ்ட்ராங்காக நான் வந்து இருக்கும் பொழுது என்னுடைய inner peace, inner happiness, inner powers எல்லாமே எனக்குள்ள இருக்கு. மன அமைதி, மன மகிழ்ச்சி, மன வலிமை அப்படின்னு சொல்றோம். இது மூணுமே வந்து என்னுடைய மனசுக்குள்ளதான் இருக்கு. பிரச்சனை வந்து வெளியிலேருந்து வருது. எந்த மாதிரியான சூழ்நிலை வெளியிலேருந்து வந்தாலும் இந்த மூணு விஷயத்தை நான் இழக்கக்கூடாது. மன அமைதியையும், மன மகிழ்ச்சியையும், மன வலிமையையும். இது மூணும் நான் இழக்காம என்னை வச்சுக்கிட்டேன் அப்படின்னா அப்பதான் நான் மற்றவங்களுக்கு வந்து அன்பா நடந்துக்க முடியும், கருணை காட்ட முடியும், மற்றவங்களை மன்னிக்க முடியும், அக்கறையோட பார்த்துக்க முடியும், எல்லாமே செய்யலாம். ஆனால் இன்னர் பவர்ஸை நம்ம இழக்காம இருக்கணும். அதிகமாக ஆக்சுவலாக எனக்குள்ள இருக்கு, அதை வெளியில கொண்டுட்டு வர்றதுக்கு தான் இந்த மெடிடேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மெடிடேஷன் வந்து முக்கியமாக காலை மாலை இரு வேளையில பண்ணலாம். நைட்டு படுக்கிறதுக்கு முன்பாக லாஸ்ட்டு ஒரு 15 நிமிஷம் நம்மளை பற்றி பாசிட்டிவாக நினைக்கணும். நான் வந்து அமைதியான ஆத்மா, நான் அன்பான ஆத்மா, நான் வந்து மகிழ்ச்சி நிறைஞ்ச ஆத்மா, நான் வந்து மனோ பலம் நிறைஞ்ச ஆத்மா. எனக்குள்ள இந்த அன்பு, அமைதி, சந்தோஷம், மன வலிமை எல்லாமே எனக்குள்ள நிறைஞ்சு இருக்கு அப்படின்னு பாசிட்டிவாக நினைக்கணும். அடுத்த நாள் காலையில எழுந்துக்கிறோம் இல்லையா, எழுந்த முதல் 15 நிமிஷம் அந்த நேரத்துல நம்மளுடைய பிரெயின்ல ஆல்ஃபா கதிர்கள் வரும். அந்த டைம்ல நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே சப்கான்ஷியஸ் மைண்டு நம்மளுக்கு செஞ்சு கொடுக்கும். அதனால விடியற் காலையில எழுந்துக்கும் பொழுதும் திரும்பவும் நான் வந்து முதல் 15 நிமிஷத்துல பாசிட்டிவ் தாட்ஸ் நினைக்கணும். நான் வந்து எந்த மாதிரி சூழ்நிலை வந்தாலும் மன வலிமையோடு அதை என்னால் ஃபேஸ் பண்ண முடியும். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் என்னுடைய மன அமைதியையும் மனதினுடைய மன மகிழ்ச்சியையும் நான் மெயின்டைன் பண்ணுவேன். எனக்குள்ள வந்து இது நிறைஞ்சு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கும் பொழுது என்னுடைய பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா வெளியிலேருந்து வரக்கூடிய சுச்சுவேஷனை என்னால் ஈஸியாக ஓவர் கம் பண்ண முடியும்.
இதுதான் வந்து உண்மையான புத்திசாலிக்கு அழகு. நம்மளுடைய அந்த தெய்வீக புத்தியை யூஸ் பண்ணி சுச்சுவேஷன் எப்படி இருந்தாலும் நம்ம மனதை பாசிட்டிவாக கொண்டுட்டு போகும் பொழுது இந்த பாசிட்டிவ் எனர்ஜியோட தாக்கம் வந்து நம்மளுடைய வார்த்தைகளில், செயல்களில் வெளிப்படும். நம்மளால மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய செயல்களை செய்ய முடியும். சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம்னு சொல்லுவாங்க. எல்லாத்த விட மிகப்பெரிய சேவை வந்து நம்ம மனோநிலையை பாசிட்டிவாக வச்சுக்கிறது தான். சுச்சுவேஷன் மாறிக்கிட்டே இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. சுச்சுவேஷன் சரியில்லைன்னா நான் மனசு பாதிக்கப்படுறேன், சுச்சுவேஷன் நல்லா இருந்தால் நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, சுச்சுவேஷன் வந்து மாறிக்கிட்டே இருக்கும் பொழுது என்னோட மனசும் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ என்னோட பிஹேவியரும் மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஸ்டேபிள் மைண்ட் இருக்காது. அதனால எப்பவும் நான் ஸ்டேபிளாக இருக்கணும். எந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கலாம், சுச்சுவேஷன் வெளியிலேருந்து வரப்போகுது, அது எப்படி வேணாலும் ஃப்ளக்சுவேஷனில் இருக்கலாம். சுச்சுவேஷன் பாசிட்டிவாகவும் நடக்கலாம், நெகட்டிவாகவும் நடக்கலாம், பல விஷயங்கள் நடக்கலாம். ஆனால் என்னுடைய மன வலிமை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கு, நான் ஸ்டேபிள் மைண்டாக இருக்கேன் அப்படின்னா எந்த சூழ்நிலை வந்தாலும் ஸ்டேபிள் மைண்டாக இருப்பேன். அப்போ நான் என்னுடைய ஒவ்வொரு செயல்களிலும் அந்த கருணை, அக்கறை எல்லாமே வெளிப்படும். மற்றவங்களை மன்னிக்கக்கூடிய குணமும் அதிகமாக இருக்கும். அதை நான் ஈஸியாக கிராஸ் பண்ண முடியும். கிராஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக மனசில் அந்த சந்தோஷத்தோடவும் மன வலிமையோடவும் மன அமைதியோடவும் நம்ம கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சூழ்நிலையை, அப்போ நம்மளுக்குள்ள இன்னும் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகும். அப்போ நம்ம இந்த சூழ்நிலைன்னா எந்த சூழ்நிலை வந்தாலும் கிராஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அது நம்மளுக்குள்ள கிரியேட் ஆகும். அதனால கூடுமான வரைக்கும் நம்மளை பற்றி பாசிட்டிவாக நினைக்கலாம். முக்கியமாக நைட்டு தூங்குறதுக்கு முன்பாக காலையில் முதல் 15 நிமிஷம், இரவு படுப்பதற்கு முன்பு ஒரு 15 நிமிஷம், அந்த டைமில் அஃபர்மேஷன் மாதிரி நம்மளை பற்றி பாசிட்டிவாக நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பாசிட்டிவான விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும். நாமளே அதை செய்வோம், நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டு செய்ய வைக்கும். அதனால் உண்மையான புத்திசாலி என்ன பண்ணணும் அப்படின்னா, சூழ்நிலைகள் எப்படி வந்தாலும் அந்த சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு நாம் வந்து பாசிட்டிவாக இருக்க முடியும். நம்ம மனதை வந்து பாசிட்டிவாக வச்சுக்க முடியும். அமைதியானவும் அன்பாகவும் மகிழ்ச்சியோடவும் மன வலிமையோடவும் நம்மளை நாம் வைக்கும் பொழுது தான் நம்மளால் மற்றவங்களுக்கு உதவி செய்ய முடியும். நல்லது. ஓம் சாந்தி.